அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்ட வீட்டை தான் வந்து நிற்கிறேன். அப்போ இன்றைய நாள் நான் உங்களோட இன்றைய ஒரு சமையல் காணொளி தான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். உண்மைக்குமே இப்போ கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் நாட்களாக வந்து நான் வந்து ஒரு கறியும் ஒரு சோறும் அப்படி தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இல்லாமையாண்டு இல்லை, செய்கிறதுக்குமே உண்மைக்குமே பஞ்சியாமல் இருக்கும். ஏன் ஒரு ஆளுக்காண்டி சமைப்பான்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து சந்தைக்கு போனேன். இன்றைக்கு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்குது. அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் சமைச்சு வடிவாக சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு இன்றைக்கு சன்னதி கோயில் திருவிழா முடிஞ்சு இன்றைக்கு 2 நாட்கள் கழிஞ்சிட்டுது. அப்போ நாங்கள் வந்து இனி மச்சம் சாப்பிட தொடங்குவோம். இனி வளர கோயில் தொடங்கத்தான் இனி திருப்பி மச்சம் விடுவோம். அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு முட்டையும் உண்டு அவிச்சு நல்ல ஒரு கறியிலும் காய்ச்சி சோறும் காய்ச்சி சமைச்சு சாப்பிட போகிறேன். அப்போ அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ நீங்களுமே பாருங்கோ, பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. அப்போ நான் வந்து இப்போ என்னென்ன செய்ய போகணும்னு சொல்லி உங்களை காட்டுறேன். நீங்கள் வந்து பாருங்கோ. இப்படியே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முட்டை ஒன்று வந்து கிடந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது பாருங்கோ. ஆவி மட்டும்தான் தெரியுது, கிட்ட கொண்டு போய் காட்ட. அப்படியே இன்றைக்கு ஒரு முட்டை ஒன்று அவிச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு முட்டை ஒன்று அவிய போட்டிருக்கு பாருங்கோ. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அரிசி வந்து ஒரு அரை சில்வர் அரிசி போட்டிருக்கிறேன். அது நல்ல வடிவாக அவிஞ்சு கொண்டிருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா பாலுமே வந்து புழிஞ்செடுத்து வச்சுட்டேன். அப்போ நான் என்னென்ன சமைக்க போகணுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கோ. சரி, அப்போ நான் இன்றைக்கு வந்து ஒரு பூசணிக்காய் வெள்ளைக்கறியும் கத்திரிக்காயும் கறிமிளகாய் குழம்பும் அப்படியே ஒரு கேரட் தக்காளி பழம் பம்பாங்காயம் போட்டு ஒரு சம்பலுமே வந்து தான் செய்து சாப்பிட போகிறேன். அப்போ அதை வந்து நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்குமே வந்து காட்டுறேன். நீங்களுமே வந்து பாருங்கோ. சரி, பார்த்தீங்கன்னா நான் இப்போ முதலாவதாக வந்து உள்ளியத்தான் வந்து உடைக்க போகிறேன். உள்ளி வந்து உண்மைக்குமே எல்லா கறிகளுக்குமே வந்து போட வேணும். உள்ளி வந்து எங்களுக்கு செமிவாட்டு தன்மையை வந்து அதிகரித்து தரும். உள்ளியில் ஒரு நல்ல ஒரு செமிவாடு அடையக்கூடிய ஒரு சக்தி ஒன்று உள்ளிக்கு இருக்குது. அப்போ நாங்கள் வந்து எல்லா கறிகளுக்கும் கூடுதலாக உள்ளி போட்டு சாப்பிடக்கூடியதாக இருந்தால் உண்மைக்குமே வந்து நல்லதாக வந்து இருக்கும். இது வந்து நான் இன்றைக்கு பூசணிக்காய் கறிக்கு தான் உள்ளி போட போகிறேன்.
சரி, உள்ளி உடைச்சி கொண்டு இருந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து கோல் வந்து நான் வந்து சைலன்ஸில் விட்டுட்டு தான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் அப்புறம் கோல் வந்தால் அது பாட்டு எதுவும் வந்தால் காப்பிரைட்டாக போடுமென்னு சொல்லி போட்டு அப்போ அது கோல் வந்துட்டு நானும் கவனிக்கல, இப்படியே குனிஞ்சு ஒன்று உள்ளியை வெட்டி கொண்டு இருக்க அது வீடியோ கட் ஆகிட்டு நான் இந்த நின்று வெட்டி கொண்டு இருக்கிறேன். அப்போ சரி திருப்பி நிமிந்து பார்த்தா நின்றுட்டுது. அது திருப்பி நான் போனை காய்ச்சி போட்டு இப்போ வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். அப்போ நாங்கள் வந்து எல்லா மரக்கறிகளையும் வந்து வெட்டி போட்டு நான் பார்ப்போம் தொடர்ந்து. அப்படி ஏண்டா எல்லாத்தையுமே வந்து இதுலேயே வெட்டி கொண்டிருக்கோம், உங்களுக்குமே வந்து போர் அடிக்கும் பார்க்குறாங்களுக்கு, அதை விட நேரம் வந்து கூட வரும். அப்போ எங்களுக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். அப்போ நான் வந்து எல்லா மரக்கறிகளையுமே வந்து வெட்டி போட்டு அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். நாங்கள் வந்து முதலாவதாக இந்த பூசணிக்காய் வந்து வெட்டி அதை வந்து கறி அவிய விட்டுட்டு நாங்கள் மற்றதெல்லாம் செய்வோம். அப்போ முதலாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன துண்டு பூசணிக்காய் வேணும். நான் இதுலேயுமே இன்னொரு துண்டு கிடக்குது, அது நாளைக்கு. அப்போ இது வந்து இன்றைய காணும்னு சொல்லி போட்டு ஒரு சின்ன துண்டு எடுத்து நான் இதை வந்து நான் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு அவிய விட போகணும். என்னடா வேகமாக வந்து அவியும். பெருசு பெருசாக வெட்டினேன்னு சொல்லி சொன்னால் அது வந்து அவிய நேரம் செல்லும். இப்போ நான் வந்து குட்டி குட்டியாக வெட்டி போட்டு அவிய விட போகிறேன். பூசணிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து வெட்டி போட போகிறேன். பச்சை மிளகாய் இப்படி நீட்டாக கீறி போட்டு போடுவோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெங்காயம் வந்து போட போகிறேன். சரி, இவ்வளவு தான் இந்த பூசணிக்காய் கறிக்கு நான் போட போகிற பொருட்கள் வந்து. அப்போ நான் வந்து இதை அவிய விட போகிறேன். அவிய விட்டுட்டு அப்படியே வாரேன். பாருங்க, நீங்களும் அப்படி அவிய விடுறது ரைட். நாங்கள் இப்படி திருப்பி காட்டுவோம். சரி, நான் வந்து இப்போ இந்த அடுப்பில் தான் அவிய விட போகிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பாலில் தான் அவிய விட போகிறேன். அப்போ ஒரு சொட்டு பால் இதுக்கு வந்து விட போகிறேன். சரி, அப்போ நான் வந்து இப்போ அடுப்பை போட்டுட்டு இப்போ இதுக்கு நான் போட வேண்டிய பொருட்களை வந்து தயார் செய்ய போகிறேன். அப்போ என்னென்னு பார்ப்போம். சரி, அப்படியே நான் இதுக்குள்ள ஒரு 6 பூடு வந்து உடைச்சி போட்டிருக்கேன், உள்ளி வந்து உடைச்சி போட்டிருக்கேன். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சின்ன சீரகம் வந்து போட போகிறேன். சின்ன சீரகம் ஒரு கொஞ்சம் போடுவோம், அப்படி கிள்ளி கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே இதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகும் போட போகிறேன். மிளகும் கொஞ்சம் போட போகிறேன். மூடுப்படையில் பார்த்தீங்கன்னா சரி, இப்போ மிளகுமை வந்து கொஞ்சம் போடுவோம்.
இப்போ நான் இவ்வளோத்தையும் சேர்த்து இடிக்க போகிறேன். ரைட், இந்த உள்ளி, மிளகு, சின்ன சீரகம் சேர்த்து எல்லாம் இடித்து வச்சுருக்கேன் பூசணிக்காய்க்கு வந்து போடுறதுக்கு. அதை வந்து இப்படியே வச்சுட்டு இதில் கிடக்கட்டுக்கும். அப்போ நான் வந்து இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், கேரட் வந்து சீவ போகிறேன். அப்போ கேரட்டுக்கு ஒரு குட்டி கிண்ணி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அதுக்கு வந்து கேரட்டை கழுவி போட்டு அப்படியே சீவுவோம். சரி, சரியான குட்டியாக போட்டு உள்ளதான் விழும். அப்படி என் பூசணிக்காய் கறி இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கேரட் வந்து சீவி எடுத்துட்டேன் வடிவா ஃபுல்லாக. அப்போ இனி அடுத்த நான் வந்து சின்ன ஒரு பம்பா வெங்காயம் மட்டும் வெட்டி போட போகிறேன். சரி, அப்படியே ஒரு குட்டி தக்காளி பழம் வெட்டி போட போகிறேன். இது தேசி புளி பார்த்தீங்கன்னா மறந்து போட்டேன் வேண்டாக. அப்போ நான் வந்து இன்றைக்கு சின்ன ஒரு தக்காளி பழம் தான் வெட்டி போட போகிறேன். சரி, தக்காளி பழம் ஒன்று பறந்து தண்ணிக்கு விழுந்துட்டு. ரைட், அதே மாதிரி வந்து எடுத்து போட்டுட்டு இனி நான் அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பச்சை மிளகாய் வந்து போட போகிறேன்.
ரைட், அவ்வளோ நான் வந்து இதுக்கு நான் சேர்க்க போகிற பொருட்கள் வந்து. அப்போ இனி அடுத்த என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உப்பு வந்து போட போகிறோம். தூளுப்பு கிடக்குது. அப்போ தூளுப்பு வந்து ஒரு கொஞ்சம் போடுவோம் தேவையான அளவு. அப்படியே நாங்கள் சொட்டு மிளகு தூளும் போட்டால் உண்மைக்குமே வந்து நல்ல சுவையாக வந்துருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் உரைக்கும். ஒரு சொட்டு லைட்டாக போடுவோம். போட்டுட்டு கையால் தான் வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். என்னடா தக்காளி பழம் எல்லாம் நல்ல வடிவாக கரெக்டோடு சேர்ந்து ஒரு புளித்தன்மையாக உங்களுக்கு தரணுன்றதுக்காண்டி கையால் வந்து சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாமே வந்து நல்ல வடிவாக சேர்ந்துட்டுது. அப்போ அப்படியே கிடந்து உப்பு எல்லாம் நல்ல வடிவாக ஊறி பிடிக்கிறதுக்கு நாங்கள் பூசணிக்காய் கவனிப்போம் இனி. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பூசணிக்காய் வந்து நல்ல வடிவாக அவிஞ்சு வந்துட்டு. அப்போ நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே நாங்கள் இடித்து வச்ச பொருட்களையுமே வந்து சேர்த்து போட்டுட்டு மசிச்சு விட போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கரண்டி நல்ல சூடொன்று சுட்டுட்டு. அப்போ நான் வந்து வீடியோ நிப்பாட்டி தான் எடுத்தது காணொளி. ஹீட் கொஞ்சம் மாறிட்டு கரண்டிட்டு. அப்போ நான் வந்து இதை பால் முதல் பால் விட்டு நான் முதல் பாலை விட்டுட்டு நாங்கள் அப்படியே துளாய் விட. சரி சரி, பார்த்தீங்கன்னா சூப்பரான பூசணிக்காய் பிரட்டல் வந்து ரெடி ஆயிட்டுது. நான் வந்து நல்ல வடிவாக வத்தினொன்று வந்து நாங்கள் ரக்குவோம். அப்படி அடுத்த பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து கத்திரிக்காய் கறிமிளகாய் அப்படியே பொரிச்சு போட்டு தான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அப்போ நாங்கள் வந்து எண்ணெயை கொதிக்க விட்டுருக்கு. எண்ணெய் கொதிக்கட்டும் பார்ப்போம். சரி, எண்ணெய் நல்ல வடிவாக கொதிச்சுட்டு அப்போ நான் வந்து இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிறேன் மரக்கறி. இதை வந்து இதுக்கு அப்படியே போட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டு அப்போ நாங்கள் இதுக்குள்ள தேவையான பொருட்களை வந்து போட போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட போகிறோம்.
எண்ணெய் சட்டி கிட்ட ரெண்டு சமைக்கவே மாட்டேன். தூள் கொஞ்சம் போட போகிறோம். சரி, அடுத்த கட்டமாக தான் வந்து இந்த பால் விட போகிறோம். ரைட், சிம்பிளான முறையில் ஒரு கறி ஒன்று தயாரிச்சாச்சு. அப்போ நாங்கள் வந்து இதுக்குள்ள இனி முதல் பால் விட்டுட்டு ரக்க சரி. அப்போ நாங்கள் வந்து இனி முதல் பாலை விட்டு சொன்னேன் வத்த விட சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து இப்போ முதல் பாலை விட போகிறேன். சரி, அப்படியே என்னோட குழம்பு வந்து நல்ல வடிவாக கொதிச்சு வத்தட்டுக்கு. நான் இப்படித்தான் வச்சு சாப்பிட்றேன். நான் ஒரு நாளும் ஒவ்வொரு குழம்பு உருளைக்கிழங்குண்டா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்ண்டா கத்திரிக்காய், அப்படி ஒரு நாள் வந்து இப்படி தான் சமைச்சு சாப்பிட்றது. அப்போ இது வந்து நல்ல வடிவாக வத்தட்டும். நாங்கள் அதுக்கிடையில் வந்து நான் இந்த அவிச்சு வச்ச முட்டையை வந்து உடைக்க போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னா இதுதான் இன்றைய எனது மதிய உணவு. அப்படியே சூப்பராக சமைச்சு முடிச்சாச்சு. இனி நான் வந்து சாப்பிட போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய நாள் நான் எனது மதிய நேர உணவு வந்து என்னென்ன சமைச்சு நான் சொல்லி உங்களோட வந்து பகிர்ந்துருக்கிறேன். அப்போ நீங்களுமே வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கும் வரும், எங்களுக்குமே வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நாளைய தினம் சந்திக்கிறேன். நன்றி உறவுகளே.